Hello friends, welcome to Eating Challenge Karthick. Hello friends, welcome to Eating Challenge Karthick. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா சுடுகாட்டுக்கு வந்திருக்கோம். சுடுகாட்டில் வச்சு சேலஞ்ச் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் மட்டும் தனியாக வந்திருக்கேன். ஆல்ரெடி நான் சுடுகாட்டில் வந்து வீடியோ பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் வந்து ஒரு கான்செப்டாக கூட பசங்களை கூப்பிட்டு வந்து அதுமாரி தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் தனியாகவே வந்திருக்கேன். நான் மட்டும்தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த லைட்டு இந்த லைட் இருக்குது. அப்புறம் இன்னொரு லைட்டு பேக்கில் இருக்குது. ஃபுட்டு இருக்குது பேக்கில். ஃபுட்டு அப்புறம் இலை எல்லாமே பேக்கில் இருக்குது. இங்கே வந்து நான் சாப்பிட்றதே சேலஞ்சு தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பௌர்ணமி. சி அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அமாவாசை. அதுவும் சாதாரண அமாவாசை இல்லை, மசான கொள்ளை அமாவாசை. நம்பலைனாக்கா இன்றைக்கி வந்து ஒரு இந் இந்த டைமில் மசான கொள்ளை அமாவாசை இந்த டைமில் ஒரு வீடியோ கூட லைவ் நான் போடுறேன். அதை பார்த்தா கண்டிப்பாக நம்புவீங்க. இன்றைக்கி நான் உள்ளே போயிட்டு ஒரு லைவ் கூட நான் இப்பயே போட்டுடுறேன். டைமு எல்லாமே உங்களுக்கு அப்போ தான் புரியும். இங்கேருந்து ரோட்டுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட நான் மட்டுக்கு வரேன். பயமாக கொஞ்சம் லைட்டாக பயம் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் பசங்களோட சேர்ந்து வந்திருக்கேன். இது எரிக்கிற இடம் எரிக்கிற இடம். இப்போ பாருங்கள், மாலைலாம் கீழே நிறையா கிடக்கும். இங்கே வந்து இதெல்லாம் கிடக்குது. ஸோ இங்கே ஒரு லைட் இருக்குது. இங்கே மட்டும்தான் லைட் இருக்குது. உள்ளார போய் தான் நம்ம வீடியோ பண்ண போகிறோம். உள்ளாரெல்லாம் ஒரு லைட்டும் கிடையாது. இங்கே தான் வந்து பாடிஸை வந்து எரிக்கிற இடம். இங்கே உட்காந்து நம்ம பண்ண வேணாம். அது இந்த இந்த இடத்துல உட்காந்து நம்ம பண்ண வேணாம். இடம் வந்து ரொம்ப சாம்பல் நிறையா அந்தமாரி தான் இருக்குது. அதனால் இங்கே வேணாம். இங்கே தான் இங்கே ஒரு போர்டு கூட இருக்குது. அது காட்ட வேணாம்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பேனர் இருக்குது. பேனர் இருக்குது. இப்போ தான் யாரோ இது பண்ணியிருக்காங்க. நான் லைட்டு இப்படி வைக்கவும் எனக்கு முன்னாடி எனக்கு வெளிச்சமே தெரில. நான் லைட்டு என் பக்கம் வைக்கவும் முன்னாடி எனக்கு வெளிச்சமே தெரில. இதுக்கு மேலே இது வரைக்கும் வெளிச்சம் தெரிஞ்சு உள்ளே வந்துட்டேன். ஸோ நான் ரிஸ்க் எடுத்து தான் இதை பண்ணுறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நான் உள்ளார போயிட்டு தான் நான் சாப்பிட போகிறேன். இன்னும் கொஞ்சம் உள்ளார பேக் கேமராவை ஆன் பண்ணுறேன். கொஞ்சம் உள்ளுக்குள்ளே உதறல் இருக்குதான். ஆனால் வந்து நான் இப்போ இது வந்து எனக்கு எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நான் சொல்கிறது. ஸோ இந்த வீடியோ எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நம்ம ஒரு தைரியசாலி அதை காட்டுறதுக்காக அப்படிலாம் கிடையாது. மசான கொள்ளையில் அமாவாசையில் இந்த வீடியோவை நான் பண்ணுறேன்.
என்ன சொல்கிறது, தனியாக அதுவும் யாருமே இல்லாமல். சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ இருட்டு. சுற்றிக்கிட்டு இருக்கேன் நான். இங்கே பாருங்கள், நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுதா? இதுக்கு இந்தாண்டெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ இதுக்குள்ளே தான் போய் பண்ண போகிறேன். இதுக்கு இந்தாண்ட தான் லைட்டே இருக்குது. நான் இதுக்கு பின்னாடி தான் போயிட்டு இப்போ வீடியோ பண்ண போகிறேன். பின்னாடி திடீர்னு ஏதாவது வந்துச்சுன்னா கூட நான் கேமரா பார்த்தா தான் தெரியும், பக்குன்னு ஆகிடும். ஏதாவது இருக்கா? யாராவது இருக்கீங்களா? அது ரொம்ப நாளாக என்னை ஒரு பேய் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. நீ வேணால் சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதான் அது இருக்க இடத்துக்கு நானே வந்துட்டேன். இது உன் இடம், உன் ஏரியா, எனக்கு பயம் இல்லை, அதுக்கு இதான் சாம்பிள் அப்படின்ற மாதிரி வந்துட்டேன். எதில் காலை வைக்கிறேன்? ஐயோ, வழியை தாண்டி வழி இந்த பக்கம் இருக்குது, நான் இந்த பக்கம் காலை வச்சிட்ருக்கேன். ஓகே, ஒரு வழியாக ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே உட்காந்து தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். இதோ இந்த இடத்துல. ஓகே, பேக் இருக்குல்ல, பேக்கை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லைவ் இப்போ போட்டுடலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு ஃபோன் இருக்குல்ல, அதை வச்சு லைவ் போட்டுடலான் இருக்கேன். ஒரே நிமிஷம். ஓகே, செருப்பு கழட்டிட்டு ஃபஸ்ட்டு இலைய வச்சாச்சு. முன்னே வந்தேன்னு சொன்னேன்ல, அப்போயே வந்து இலைய வச்சுட்டு போயிட்டேன். இலையை இப்போ இன்றைக்கி இப்படி தான் போடணும் போல இருக்குது. சரி பரவாயில்ல, மன்னிச்சுக்கோங்க. இது சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் உள்ளே இருந்துக்கோங்க. உங்களுக்கு வேணால் நீங்களும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா ஏன் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு. ஓகே, இப்போ என்னென்ன ஃபுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் அப்படி பார்க்கும்போது இங்கே மட்டும்தான் வெளிச்சம் இருக்குது, சுற்றிலும் இருட்டு, அப்படி தான் இருக்குது. Grill chicken, full grill chicken. Okay, mayonnaise, green chutney இதெல்லாம் எங்கே? அப்புறம் முக்கியமாக இதுதான், இதுலேருந்து தான் இந்த கவரே நாஸ்தியானது. குடல் கறி, குடல் கறி. என்னென்னமோ சத்தம் கேட்குது. எனக்கு என்னமோ என் வயிற்றுக்குள்ளேருந்து சத்தம் வருதான்னு தோணுது. கட்டமுட்டா கட்டமுட்டான்னு ஒரு மாதிரி ஏதோ உருட்டுற மாதிரியே சத்தம் கேட்குது.
இது கூட ரைஸ் ஒன்று இருக்குது, சிக்கன் ரைஸ். இது மட்டும் இல்லை, மெயின் ஐட்டம் இன்னும் இருக்குது. ரைஸ் ஒன்று, நூடுல்ஸ் ஒன்று. அப்படிக்கா போ. சிக்கன் ரைஸ் இதுதான் பார்க்க. Chilli chicken. Wow, படையிலே போட்டாச்சு. ஸோ கை கூட ஷேக் ஆகுது. வீடியோ எடுக்கும்போது கூட கை ஷேக் ஆகுது. Mayonnaise, green chutney. அப்பா, என்ன க்ரீன் சட்னி இவ்வளோ க்ரீனாக இருக்குது. ஷேட். லெக் பீஸ் சாப்பிட போகிறேன். லெக் பீஸை மயோனஸில் தொட்டு ஏதோ சவுண்டு கேட்குது. இன்னும் அப்படி தான் கேட்டுட்டு இருந்தது. ஒரு பிரச்சனையும் இல்லை.
Light வெளிச்சத்தில் செல்லு எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டுது. இந்த நாளில் இந்த குடல் கறி தான் ஃபேமஸ்ஸு. குடல் கறி இல்லை, குடல். அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு அவ்வளோவா தெரியாது. குடலை வந்து மனுஷங்க குடலை வந்து வாயில் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணுவாங்க இந்த நாளில், மசானா குடல் அமாவாசை டைமில். நான் வந்து ஆட்டுக்குடலை வச்சு அதுதான் பண்ணுறேன். அதுவும் சுடுகாடு தனியாக. கன்ஃபியூஸ் ஆகுது.
இந்த பக்கம் தான் ஏதோ ஒரு மாதிரி
அந்த ஃபோட்டோலாம் நீங்கள் பார்ப்பீங்க. அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கும் புரியல.
ஒரு உள்ளுணர்வு
என்னடா ஒன்றும் இல்லைடான்னு சொல்லிட்டு சொன்னேன். இங்கே பாரு, நான் ஜூம் பண்ணி
ம் சொல்லும் போதே சிலுக்குது. Something wrong. Okay, இதுக்கு மேலே இந்த ஏரியாவை விட்டு கிளம்புறது தான் நல்லதுன்னு தோணுது. கிளம்பிடலாம். சரி, இதுக்கு மேலே நீங்கள் அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. ஓகே, எனக்கு போதும், கிளம்பிடலாம். வேறு எதுவும் இங்கே பேச வேணாம், நம்ம வெளியே போய் பேசலாம். ஒரு மாதிரி எனக்குள்ள ஒரு மாதிரி நிறையா டிஸ்டர்பிங்காக இருக்குது இப்போ. ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருக்குது. ஏதோ பண்ணுது.
சும்மா சும்மா சும்மா. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ? அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் கோஸ்ட் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா தெரியல, நான் இன்னும் பார்க்கல. ஓகே, நான் இன்னும் கோஸ்ட்டை பார்க்கல, அதனால் எனக்கு அதில் பெருசாக நம்பிக்கை இல்லை. இந்த வீடியோவை இப்படியே நான் முடிச்சுக்கிறேன். இங்கேருந்து நான் ஒரு கிலோமீட்டர் வெளியே போகணுமே அப்படி தான் இருக்குது. அதெல்லாம் போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் கிளம்புறேன். கிளம்பிட்டு திரும்ப நான் வீடியோவில் வரேன். பேக்கெல்லாம் பேக் பண்ணிட்டு. ஓகே, வீடியோவை சிறப்பாக முடிச்சாச்சு. ஐயோ ஐயோ, லைட் ஆஃப் ஆயிடுச்சு. சார்ஜ் இல்லையா? இப்போ தான் பயமாக இருக்குது லைட்டாக. ஐயோ டாய். சரி ஓகே, வீடியோவை முடிச்சாச்சு. இந்த வீடியோ எதுக்காகனா, ஐயோ நான் சத்தியமாக நான் நிறுத்தலை. அங்கே பாருங்க, பாருங்க, நான் நிறுத்தலை சத்தியமாக.
என்னென்ன சம்பவம் பண்ணுது பாருங்கள் பாருங்கள். நான் நிறுத்த கிடையாது. ஓகே, நான் இப்படி நான் நடந்தேன்னா கீழே எங்கேயோ தடுக்கி விட்டு தான் விழுவணும். கீழேயும் பார்க்கணும், என்னையும் பின்னாடி என்னடா, ஐயோ சம்மதி தானா? சரி ஓகே. ஐயோ ஏய் சரி சரி ஓகே சரி ஓகேன்ட்டு பத்து முறை சொல்லியாச்சு. ஐயோ ஐயோ இந்த கிளம்பிட்டேன் இந்த கிளம்பிட்டேன் இப்போ போயிடுவேன் இப்போ போயிடுவேன் இப்போ போயிடுவேன் இப்போ போயிடுவேன். ஐயோ இப்போதான் பயம்னா இப்போதான் பயம்னா என்னன்னே தெரியுது. சரி இந்த கிளம்பிட்டேன். ஏய் ஆடாமல் லைட்டை பிடிச்சிக்கிட்டேன். இப்போ நான் கீழே எப்படி பார்க்கறது? முருகா கூடவே இருந்து காப்பாத்தியா. எங்கே வந்து முருகனை கூப்பிடுறடி? ஆஹா, இது சரி வராது. ஏய் லைட் ஆன் பண்ணும்போதே வழியை பார்த்துக்கிறேன் முதல்ல. ஏய் கிளம்பிட்டேன்டா, விட்டுருங்கடா விட்டுருங்கடா. ஐயோ சரி போ. மக்களே, நான் இப்போ வந்து இங்கேருந்து கிளம்பிட்டேன். தெரிச்சு தான் ஓடணும் இதுக்கு மேலே. நானும் பார்க்குறேன், லைட் ஆன் ஆகவே மாட்டுது. இவ்வளோ நேரம் நல்லா தானே போச்சு. My God, ஒரு வழியா இது இன்னமும் டேஞ்சரான இடத்துல தான் இருக்கேன். லைட் வெளிச்சத்தால கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, நிம்மதி பெருமூச்சியாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சுது. மணி இப்போ பன்னெண்டரைக்கு மேலே இருக்கும். அட கடவுளே, பேசாமல் இதில் ஃப்ளாஷ் அடிச்சுட்டே கூட வந்திருக்கலாம். வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ எதுக்காக பண்ணேனாக்கா, ஒரு ஒரு அவேர்னஸ். அவேர்னஸ்னால் என்ன அவேர்னஸ்? எல்லாம் பயப்படுறாங்களே பேய் பேயின்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்றது காட்டுறதுக்காக தான் வந்தேன். அப்புறம் ஏன்டா நீ இவ்வளோ பயம் பயந்தேன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, பயங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் பேய் இருக்குமான்னு கேட்டால் தெரில. நான் வந்து நான் வந்து அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணேன். எதுக்காக பண்ணேன்? வீடியோ ஓடணும், ட்ரெண்ட் ஆகணும், அதுக்காக தான் பண்ணேன். ஓகே, அதான் உண்மை. ஓகேவா? மற்றபடி ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்கேன். எனக்கே தெரியும், எனக்கு தெரியாது பேய் இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கு எப்படி தெரியும் இல்லையா? இது வரைக்கும் யாரும் பார்க்கல. ஆனால் இவ்வளோ பேர் நம்புகிறாங்கல்ல, அப்படிங்கும்போது ஏதாவது இருக்கலாம் இல்லையா? எனக்கு இதுமாரி லைட் டக்கு டக்குன்னு நிற்கவும் கொஞ்சம் பயமாயிடுச்சு. அதில் தான் கடைசியாக தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. உள்ளே போகும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறம் ஃபுட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பயம் இருந்துச்சு தான், ஆனால் பண்ணிட்டேன்ல. ஓகே, இந்த வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறேன். அடுத்து இந்த மாரிலாம் எங்கே இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், அப்படி இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். நான் ஆனால் பன்னெண்டு மணிக்கு தான் பண்ணியிருக்கேன்றதுக்கு நான் லைவும் போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன். ஆ, அடுத்து நான் எந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் சொல்கிறீங்களா அங்கே பேய் இருக்குது இங்கே பேய் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இடத்த கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நான் அங்கே வந்து சாப்பிட்டு, அதாவது இந்த மாரி நான்வெஜ் சாப்பிட்டு அங்கே பேய் இல்லைன்னு சொல்லிட்டு நான் ப்ரூவ் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு மேலே டீமோட தான் வரணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன். பசங்க கொஞ்சம் பேர் கூப்பிட்டு வரணும். தனியாக தனியாக வரேன்னும் போது கொஞ்சம் ரொம்ப நமக்கு உள்ளுக்குள்ளே பேய் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஓகே, மணி எத்தனைன்னு பார்த்துக்கோங்க. என் தங்கப்பிள்ளை இது. ஐயோயோ, பன்னெண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி. ஐயோ, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye. பின்னாடி யாரோ நிற்கிறாங்களான்னு பார்ப்போம். நான் முதல்ல இங்கேருந்து கிளம்புற சாமி. ஆளை விடுங்கடா சாமி, தங்கங்களா.